ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம் அப்படின்னா கிழக்கே போகும் ரயில். இந்த படம் வந்து நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் பரஞ்சோதி கதாபாத்திரத்தில் சுதாகர் அவர்கள், பாஞ்சாலி கதாபாத்திரத்தில் ராதிகா நடிச்சிருக்காங்க. கருத்தம்மா கதாபாத்திரத்தில் ராதிகாவின் அக்காவாக காந்திமதி அம்மா நடிச்சிருக்காங்க. ஊர் நாட்டாமை கதாபாத்திரத்தில் கே கே சவுந்தரையா அவர்கள், பாஞ்சாலியோட மாமா கதாபாத்திரத்தில் கவுண்டமணி ஐயா நடிச்சிருக்காங்க. பரஞ்சோதியின் அப்பா கதாபாத்திரத்தில் ஸ்ரீனிவாசன் அவர்கள், பஞ்சாயத்து மெம்பர் கதாபாத்திரத்தில் விஜயன் அவர்கள், ஐயர் கதாபாத்திரத்தில் ஜனகராஜ் அவர்கள், ராதிகாவிற்கு பார்த்த மாப்பிள்ளை கதாபாத்திரத்தில் சுபலேகா சுதாகர் நடிச்சிருக்காங்க. பொன்னந்தி கதாபாத்திரத்தில் பாக்கியராஜ் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் பாக்கியராஜ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தை இயக்குனது பாரதி ராஜா அவர்கள். இவர் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் இது. ராதிகா அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு தான் ஹீரோயினாக நடித்தாங்க. மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படத்துக்காக மலேசியா வாசுதேவன் அவர்கள் சிறந்த பின்னணி பாடகர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காரு. முத்துலிங்கம் அவர்கள் பெஸ்ட் லிரிசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காரு. இந்த படம் தேட்டரில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு மேலே ஓடி இருக்கு. இந்த படத்தை தெலுங்கு மற்றும் ஹிந்திலையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங். அடுத்த என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.